கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக சங்கீதங்களின் புத்தகம் 18வது சங்கீதம் 28வது வசனத்தை நாம் தியானிக்கிறோம். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுடைய இருள் எல்லாவற்றையும் வெளிச்சமாய் மாற்றக்கூடியவராக, உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாய் இருக்கும்படி உங்களுடைய வாழ்க்கையிலே விளக்கை ஏற்றக்கூடியவராக காணப்படுகிறார். 2 சாமுவேல் 22:29 பார்க்கும் பொழுது, கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரே உங்களுக்கு விளக்காயிருக்கிறார். ஒரு மண் விளக்கு அல்ல, அல்லது அகல் விளக்கு அல்ல. கர்த்தரே உங்களுடைய வாழ்க்கையிலே விளக்காயிருக்கிறார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் விளக்காயிருந்து உங்கள் எல்லா இருளையும் அவர் வெளிச்சமாய் மாற்றுவார். இதைத்தான் யோபு 29ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினாலே இருளை கடந்து போனேன் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய தலையின் மேலே கர்த்தருடைய வெளிச்சம் இருக்கிறது, கர்த்தருடைய தீபம் இருக்கிறது, கர்த்தருடைய பிரகாசம் இருக்கிறது. அப்பொழுது உங்களை சூழ்ந்திருக்கிற எல்லா பாதைகளும் உங்களுக்கு வெளிச்சமாய் மாறுகிறது. எல்லா இருளும் மாறி போகிறது. பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார், செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, எல்லா இருளும் உங்களுடைய வாழ்க்கையிலே மாறும். நீங்கள் செம்மையாக தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக காட்சியளித்தால், வாழ்ந்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே கண்டிப்பாக ஒரு வெளிச்சம் உதிக்கும்.
சங்கீதம் 132:17 அங்கே தாவீதுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவேன், நான் அபிஷேகம் பண்ணுவித்தவனுக்காக ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணுவேன் என்று ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார். இங்கு கொம்பு என்று சொல்லக்கூடியது கர்த்தருடைய வல்லமையை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தர் உங்களை அபிஷேகித்து தன்னுடைய வல்லமையினாலே உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். நீதிமொழிகள் 20:27 மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேறு எங்கோ அல்ல, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகம் உங்களுடைய உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏசாயா 42:16 குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமாகவும் கோணலானவைகளை செவையும் ஆக்கக்கூடியவர்தான் கர்த்தர். இதை செய்கிற வரையிலும் செய்து முடிக்கிற வரையிலும் கர்த்தர் உங்களை கைவிடாதிருப்பார். கோணலாயிருக்கிற காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏசாயா 62:1 சொல்லப்பட்டபடி, சீயோன் நிமித்தம் எருசலேமின் நிமித்தம் நான் மௌனமாய் இருக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதன் நீதிய பிரகாசத்தைப் போல மாற்றுவாராம். அதன் ரட்சிப்பை எரிகிற தீவெட்டியைப் போல கர்த்தர் மாற்றுவாராம். அது வரையிலும் கர்த்தர் அமைதியாக இருக்க மாட்டாராம். பேர்னிங் லேம்ப் என்று சொல்லுவார்களே, எரிந்து பிரகாசிக்கிற ஒரு தீவெட்டியாக, ஒரு வெளிச்சமாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுவார். அப்பொழுது உங்களுடைய துன்பங்கள், உங்களுடைய துக்கங்கள் எல்லாம் மாறிப்போகும்படி கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வெளிச்சம் உதிக்கும் பொழுது என்ன நடக்கும்? லூக்கா 1:79 நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்த என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வெளிச்சம் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுமானால் கர்த்தர் உங்களை சமாதானத்தின் வழியிலே தான் நடத்துவார்.
உங்களுடைய அழைப்பு எப்படிப்பட்டது? 1 பேதுரு 2:9 சொல்லப்பட்டபடி, நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக, ராஜரீக ஆசாரிய கூட்டமாக, பரிசுத்த ஜாதியாக அவருக்கு சொந்த ஜனமாயிருக்கிறீர்கள். நீங்கள் ஏன் அவருக்கு சொந்த ஜனமாயிருக்கிறீர்கள்? ஏன் அவருக்கு பரிசுத்த ஜாதியாயிருக்கிறீர்கள்? ஏன் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயிருக்கிறீர்கள்? ஏன் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக இருக்கிறீர்கள்? உங்களை தம்முடைய ஆச்சரியமான ஒளிக்கு வரவழைத்தார் இல்லையா? அவருடைய புண்ணியங்களை ஜாதிகளுக்கும் ஜனங்களுக்கும் தேசங்களுக்கும் நீங்கள் சொல்லும்படியாக உங்களை எப்படி அழைத்திருக்கிறார். இந்த அழைப்பை ஒருபொழுதும் நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த அழைப்பை ஒருபொழுதும் நாம் அல்ல தட்டிவிடக்கூடாது. பிரியமானவர்களே, 1 ராஜாக்கள் 11:36 என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட நகரமாகிய எருசலேமிலே என் சமூகத்தில் என் தாசனாகிய தாவீதுக்கு எந்நாளும் ஒரு விளக்கு இருக்கத்தக்கதாக அவன் குமாரனுக்கு ஒரு கோத்திரத்தை கொடுப்பேன் என்று சொல்கிறார். எந்நாளும் ஒரு விளக்கு இருக்கும், எந்நாளும் ஒரு சந்ததி இருக்கும், எந்நாளும் ஒரு தலைமுறை இருக்கும். அது வெளிச்சத்தின் தலைமுறை, வெளிச்சத்தின் சந்ததி, பிரகாசிக்கிற சந்ததி என்று அழைக்கப்படும். கர்த்தர் தன்னுடைய வெளிச்சத்தை உங்கள் மேல் உதிக்க பண்ணி தன்னுடைய விளக்கை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணக்கூடிய ரகசியம் இதுதான். பிரியமானவர்களே, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்று சொல்லி நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீர்களா? தேவ கரம் எந்நாளும் உங்களோடு கூட இருந்து உங்களை பாதுகாத்து வழிநடத்தும். எனது விளக்கை எரியச் செய்தீர், இருளை ஒளியாக்கினீர் என்று பக்தன் பாடியது போல உங்களுடைய விளக்கை கர்த்தர் எரிய பண்ணுவார். உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசமாக்குவார். எல்லா இருளையும் கர்த்தர் நீக்கி போடுவார். இருள் நீங்கும், வெளிச்சம் உதிக்கும். உதிக்கிற வெளிச்சத்திடத்துக்கு ஜாதிகளும் ஜனங்களும் ஓடி வருவார்கள். பூமியின் ராஜாக்கள் நடந்து வருவார்கள். நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று அழைக்கப்படுவீர்கள்.
கிருபை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.